والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى. إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. சூரத்துல் லைல் நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். சூரத்துல் லைலை பொறுத்தவரையில் இது வந்து இந்த நல்லவர் கெட்டவர், சயீத் சீதேவி மூதேவி, அந்த மனிதர்களில் இரு தரப்பட்ட இரு த என்ன இரு தரப்பினரை பற்றி பேசக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. நாங்கள் ஹதீஸில் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஒரு புள்ள வந்து தாயிட வயிற்றுல உருவாகிற நேரத்திலேயே அல்லாஹு தாலா அந்த கடைசி கட்டத்தில் என்ன செய்வான், நாலு மாதம் பூர்த்தியால் அடிக்க ரூஹ் ஊதப்படும். அதோட அது மூதேவியா சீதேவியா.
அப்படி அவருக்கு என்ன கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுது. அப்போ கலா கதிர் வந்து நாங்கள் நம்பணும், அப்படித்தானே? கலா கதிரை நம்பணும். ஆனால் எந்த நேரமும் நான் கலா கதிரை பேசிட்டு இருக்கிறதா இல்லை. கலா கதிரை நம்பணும், ஆனால் அது வந்து சந்தர்ப்பத்தில் தான் பேசணும். ஒரு சோதனை வருகின்ற நேரத்தில், ஒரு கஷ்டம் வருகின்ற நேரத்தில் நாங்கள் அல்லாஹுடைய விதி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் எங்களுக்கு எழு எழுதினது இதுதான். ஒரு மன ஆறுதலுக்கு தான் நான் கலாக்கதிரை பேச வேண்டும். அல்லாஹு தாலா எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறான், எழுதி தான் வச்சுக்கிறான். இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கு முன்னால என்ன ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால அல்லாஹு தாலா எழுதி வைத்து விட்டான். ஆனாலும் கலாக்கதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா எழுதியது வந்து அவன் அவன் செய்கிற விடயங்கள் வந்து அவன் விருப்பப்படி தான் செய்வான். இப்போ ஒருத்தன் அல்லாஹு தாலா வந்து ஒருத்தரை நரகத்துக்கு எழுதினவர் வந்து அவருக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு அமலை செய்ய மாட்டார். அவருக்கு என்ன செய்யும், அந்த மனசு வந்து அது மாதிரி தான் போகும். அவருக்கு அந்த பாதை வந்து லேசிப்படுத்த கொடுக்கப்படும். இப்போ சொர்க்கத்துக்கு சொல்லி படைக்கப்பட்டவருக்கு வந்து அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையில தான் அவர் போவார். அவருடைய செயற்பாடுகள் அவருடைய விருப்பப்படி தான் நடக்கும். அப்படிதான் இப்போ அல்லாஹ் வந்து ஒருத்தருக்கு ஒரு மனைவியை எழுதிக்கிறான், அவர் விருப்பம் இல்லாம போய் அவரை கல்யாணம் முடிக்கிறார், அப்படித்தானே? அவரோட விருப்பத்தோட தான் முடிக்கிறார். அது மாதிரி அவர் சில விஷயங்கள் அவரோட தேர்வுப்படி தான் அதை அவர் செய்கின்றார் என்பதை வந்து நாங்கள் முக்கியமாக இந்த சூறாவில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதில் வந்து பார்த்தோம், அல்லாஹ் தாலா இரவையும் பகலையும் கொண்டு சத்தியம் செய்கின்றான். அதே போன்று ஆண் பெண் இவையெல்லாம் எதிர்மாறானவை. இவைகளை சத்தியம் செய்துவிட்டு இன்ன சாயக்கும் லஷத்தா, உங்களுடைய செயற்பாடுகள் அது பல்வேறுபட்டவை என்று அல்லாஹ் தாலா கூறிவிட்டு நாங்கள் சென்ற வாரம் அந்த விடயங்களை பார்த்தோம். அதில் வ இன்னலனா இன்ன அலைனா லல் ஹுதா, எங்களுக்கு நேர்வழி காட்டுகின்ற கடமை அது எங்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்ப இஸ்லாத்தை வந்து தெளிவுபடுத்துறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் தாலா நபியை அனுப்பி மனிதனுக்கு வந்து மறுமையினால போய் மனுஷன் வந்து யாழ்லா நீ இப்படி செஞ்சதால தானே, உன்னோட கலாக்கதிர்படி தானே இப்படி நடந்ததுன்னு சொல்லி அல்லாஹ்வோட வாதாட்டம் செய்ய வாதாட்டம் செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு தேர்வு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான். நீ விரும்பி தானே செய்தாய், நீ கட்டி போட்ட மாதிரி அல்லாஹ் வந்து நீ நரகத்துக்கு போறதை வந்து அவன் விருப்பம் இல்லாம நரகத்துடைய அமல் செய்யல. அப்போ அல்லாஹ் வந்து ஆதாரத்தை மனிதனுக்கு நிரூபிப்பான். அப்ப அதற்கு முக்கியமான ஆதாரம் என்ன? அல்லாஹ் தாலா நபி அனுப்பிக்கிறான். யாருக்கும் வந்து எங்களுக்கு இஸ்லாம் சொல்லித்தரப்படவில்லை, அல்லது இஸ்ல உலகத்துல வந்து உன்னுடைய மார்க்கம் நீ அனுப்பிய வேதம் வந்து உலகத்தில் இருக்கல, அதனாலதான் நாங்கள் வழிகேட்டில் சென்றோம்னு ஒரு மனிதனுக்கு சொல்ல முடியாது. அல்லாஹ் தாலா எல்லா விதமான ஆதாரங்களையும் எங்களுக்கு நிரூபித்து தான் இருக்கிறான். ஒரு நபி வந்திருக்கின்றார், வேதம் இறங்கப்பட்டிருக்கின்றது, அந்த வேதம் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்கு எல்லா விடயங்களையும் படித்து தந்தார்கள். வானத்திலே பறக்கின்ற அந்த பறவை, அந்த சிறகடிக்கின்ற அதில் கூட எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தாட்சியை படித்து தந்தார்கள். குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு பறவை வந்து வானத்துல பறந்து செல்கிற நேரத்துல இந்த நேரமே சிறகு அடிச்சுட்டு இருக்குமா? இல்ல, சிறகை விட்டு விட்டு தான் அடிக்கும். சிறகு அடிச்சுட்டு போகும், இப்படி விட்டு நிற்கும். அந்த நேரத்துல அந்த பறவை வந்து என்ன கீழே வராது, அப்படித்தானே? சின்ன பறவை நாங்க பார்க்கிறோம், சிறகு அப்படியே மூடிக்கொள்ளும், ஆனாலும் வானத்துல நிற்கும். அது அது அல்லாஹ் தாலா தான் அந்த அந்த பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கின்றான். கீழே வராம அந்த பறவை வந்து போறதும் ஒரு அத்தாட்சி. அதை கூட நபி அவர்கள் படித்து தந்திருக்கின்றார்கள். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் எங்களுக்கு எல்லா விடயத்தையும் படித்து தந்தார்கள். ஒரு மனிதன் மலம் கழிக்கின்ற அதற்கு செல்கின்ற அந்த விடயத்தையும் எவ்வாறு செய்ய வேண்டும் அதை கூட நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். வ இன்ன அலைனா லல் ஹுதா வ இன்ன லனா லல் ஆஹிரத வல் ஊலா. எங்களுக்கு மறுமையும் எனக்கு சொந்தம். அல்லாஹ் தஆலா சொல்றான், மறுமையும் எனக்கு சொந்தமானது, இந்த இவ்வுலக வாழ்க்கையும் எனக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே மனுஷன் வந்து எதை செய்தாலும் மறுமையுடைய நாள் இருக்கின்றது, அது அல்லாஹுக்கு சொந்தமான நாள். அல்லாஹு தாலா அங்கிருந்து யாராலும் தப்ப முடியாது. அல்லாஹ் அதற்குரிய கூலியை கொடுப்பான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபஅந்தர்துக்கும் நாரன் தலல்லா. அல்லாஹ் தாலா சொல்கின்றான், மறுமையும் இவ்வுலகமும் எனக்கு சொந்தமானது, உங்களுக்கு நான் நரக நெருப்பை எச்சரிக்கின்றேன். ஃபஅந்தர்துக்கும் நாரன் தலல்லா. எப்படியான நரகம்? கொழுந்தி விட்டு எரியக்கூடிய அந்த நரகத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா. அந்த நரகத்திலே நுழைகிறது யாரு? அதுல நுழைய மாட்டார். இல்லல் அஷ்கா, ஆக மோசமானவர், மூதேவியானவர் தான் அந்த நரகத்திலே நுழைவார். அல்லதி கஸ்ஸப வதவல்லா, அவர் பொய்ப்பித்து புறமுதுகு காட்டினார். அப்ப நபி அவர்கள் அல்லது இஸ்லாம மார்க்கம் சொல்லப்படுகின்ற நேரத்திலே, சத்தியம் சொல்லப்படுகின்ற நேரத்திலே அதை பொய்ப்பித்து புறக்கணிப்பார், பொய்ப்பித்து புறக்கணிப்பார். வசையு ஜன்னபுகல் அத்கா, அந்த நரகத்தை தவிர்க்கப்படுவார், அந்த நரகத்தை விட்டும் தவிர்க்கப்படுவார். அல் அத்கா, பயந்து நடக்கக்கூடியவர், தக்குவாவோடு நடக்கக்கூடியவர் தவிர்ந்து கொள்வார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த கீழுள்ள வசனங்கள் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தில் இறங்கியதாக சொல்லப்படுகின்றது. அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அல் குர்ஆன் வந்து ஒருவருடைய விடயத்தில் குறிப்பாக இறக்கப்பட்டாலும் அந்த அதனுடைய படிப்பினைகள் வந்து எல்லோருக்கும் பொதுவானது. நாங்கள் பார்த்தோம் சூரத்துல் அலக்ல வந்து அபூஜஹலை பற்றி அந்த சூரா சொல்லுகின்றது. அப்படித்தானே? அப்தன் இதா சல்லா அரஐத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா சல்லா. அந்த அபூஜஹல் வந்து நபி அவர்களை தொழுகை விட்டு தடுத்தான், அவருடைய பிடரியை மிதி மிதிப்பதற்காக சென்றான். அந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அது ஒரு மோசமான மனிதனுக்கு உதாரணம். அபூஜஹலை பற்றி கூறப்பட்டாலும் மோசமான ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா உதாரணமாக அந்த அபூஜஹலை கூறுகின்றான். அதே போல் இந்த சூறால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆக ஒரு சிறந்த மனிதனுக்கு உதாரணமாக யாரை கூறுகின்றான்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிப்பிடுகின்றான். வசை ஜன்னபுகல் அத்தகா. இந்த சூரா இறங்கியற்குரிய சபபுகள்ல சொல்லப்படுகின்றது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் வந்து நபி அவர்களை ஏற்றதன் பின்னால நபி அவர்களை முழுமையாக ஈமான் கொண்டார்கள். ஆனால் உமையத் இப்னு கலப் சொல்லக்கூடிய அந்த காபிருடைய கீழே தான் அவர் அடிமையாக இருந்தார். என்ன செஞ்சாரு? ஒரு முறை போய் அந்த மக்கா காவிர்களுடைய அந்த சிலைகள்ல மலம் கழிச்சுட்டு வந்தார். அப்ப அவர் என்ன செஞ்சார்? உமையா, இவரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். குறைஷி காவிர்களுக்கு அவரை பொறுப்பாக கொடுத்தார்கள். அவர்களையும் இந்த நூறு ஒட்டகங்களையும் பொறுப்பாக கொடுத்தார்கள். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். சுடு மண்ணில போட்டு கொடுமைப்படுத்தியதை நாங்கள் வரலாறை அறிகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்கள் அந்த நேரத்திலே அஹத் அஹத் என்று தான் சொல்லுவார்கள். அப்ப நபி அவர்கள் வந்து அவர்களை தாண்டி செல்கின்ற நேரத்தில் நீங்கள் அஹத் அஹத் என்று சொல்கிறீர்களே, அந்த வார்த்தை, அந்த அஹத் உங்களை பாதுகாப்பான் என்பதாக நபி அவர்கள் சொல்லிவிட்டு இதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொல்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாதாரண வசதியுள்ள ஒரு மனிதனாக இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு ராத்தல் தங்கத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த மக்கா காவிர்களிடத்திலே இருந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களை விடுதலை செய்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்தில் சொல்கின்றார்கள், அபூபக்கருக்கு பிலால் ஏதாவது செய்திருக்க வேண்டும், பிலால் ஏதாவது ஒரு பெரிய ஒரு உதவியை செய்ததன் காரணத்தினால்தான் அவர் இவரை விடுதலை செய்தார் என்பதாக அந்த மக்கா காவிர்கள் பேசினார்கள். அப்ப அந்த நேரத்தில் தான் வசை ஜன்னபுகல் அத்கா அல்லது யுத்தி மாலஹு யதஸக்கா, அவர் தன்னுடைய பணத்தை அவர் தான் தூய்மை பெறுவதற்காக வேண்டி அவர் செலவு செய்கின்றார். அப்ப ஒரு மனுஷன் வந்து தாண்ட பணத்தை எதற்காக செலவு செய்ய வேண்டும்? தனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், தான் ஒரு தூய்மையாக வேண்டும். ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவனை தூய்மைப்படுத்துகின்றான். அப்படித்தானே? ஒரு தூய்மையான மனிதனாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அதே போன்று தனக்கு வருகின்ற சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீக்கப்படுகின்றது. சதக்காவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கின்ற நேரத்தில் என்ன நோக்கத்தில் கொடுக்கணும்? அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் நாடியவராக. அல்லது யுத்தி மாலஹு யதஸக்கா வமாலி அஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா, அவருக்கு வந்து எந்த ஒரு மனிதனிடத்திலையும் அவர் செய்த ஒரு நிஅமத்துக்காக, அவர் செய்த ஒரு உதவிக்காக அவர் அதை ஒரு கூலியாக அவர் செய்ய மாட்டார். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவரை பற்றி சொல்கின்ற நேரத்தில் ஒரு சிறந்த மனிதனுக்கு உதாரணம் என்ன? அவர் வந்து அல்லாஹுடைய திருப்தியை தான் தூய்மை பெற வேண்டும் என்பதற்காக அவர் சதக்கா கொடுப்பார். வேற யாரும் செய்ததற்காக வேண்டி பிரதி உபகாரமாக அவர் செய்ய மாட்டார். இல்லபுத்திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆலா, தன்னுடைய அந்த உயர்த்தியான ரப்புடைய அந்த திருப்பொருத்தத்தை நாடியவராகவே தவிர அவர் சதக்கா கொடுக்க மாட்டார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்தது வந்து அவருடைய ஏதாவது அவர் செய்ததற்காக வேண்டிய அல்ல, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் நாடியவராக அவர் செய்தார் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்க பார்க்கிறோம், மனுஷர்கிட்ட நிறைய பேர்ட்ட வந்து உதவி செய்யறதுக்காக வேண்டி அவர் எனக்கு ஏதாவது செய்திருந்தால், அவர் உதவி செஞ்சார், அவருக்கு கட்டாயம் நாங்கள் உதவி செய்ய வேண்டும், அவர் இப்படி செய்தார் அதற்காக வேண்டி நான் செய்ய வேண்டும் என்று அதிகமானவர்கள் செய்கின்றார்கள். அதே போன்று யாரா யாராலும் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுவிட்டு அவர் வந்து எங்களுக்கு எங்களை நல்ல முறை நடக்காட்டி என்ன செய்வார், நான் அப்படி செஞ்சா இது போல இவனுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாது, இவங்கெல்லாம் நன்றி இல்லை, இவர்களுக்கெல்லாம் என்ன இல்லை, நன்றி இல்லைன்னு சொல்லி கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் ஒரு சதக்காவை அல்லது ஒரு உதவியை ஏதாவது செய்தால் எந்த விதமான பிரதிபகாரத்தையும் நாங்கள் நாடக்கூடாது. ஜிசாஅன் வலா ஷுக்கூரா, எந்த விதமான பிரதிபகாரம் எதிர்பார்க்கக்கூடாது, அதே மாதிரி நன்றியையும் எதிர்பார்க்க கூடாது என்பதை அல் குர்ஆன் சொல்லுகின்றது. வல சௌஃப யர்தா, அந்த அடியான் அந்த சதக்காவை கொடுத்த மனுஷன் வந்து அல்லாஹ் தாலா தனக்கு கொடுக்கின்ற அந்த வெகுமதிகளை அதை அவர் பொருந்திக் கொள்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா அவருக்கு வெகுமதிகளை கொடுப்பான் என்பதாக கூறுகின்றான். எனவே இந்த சூரா வந்து ஒரு மனிதன் மனிதனுடைய செயற்பாடுகளை பற்றி கூறுகின்றது. அதிலே நல்ல மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும், மோசமான மனிதன் எவ்வாறு இருக்கின்றான், நல்ல மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த சூரா கூறுகின்றது. எனவே மோசமான பண்புகளை தவிர்த்து நல்ல விடயங்களை செய்வதற்கு நாங்கள் எத்தனிக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.